வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் இந்த சந்திப்பு நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. குடி அகல்வு, குடிவரவு, அதனுடைய மாற்றங்கள் இவற்றை பற்றி நாங்கள் பேசுவது வழக்கம். அந்த வகையில் இன்றும் நாங்கள் திரு பிரபா நம்சி அவர்களை இங்கே கலையகத்தில் சந்திக்கின்றோம். வணக்கம் திரு பிரபா நம்சி அவர்களே.
ஆ, வணக்கம் வணக்கம் நேர்களே.
ம் எப்படி இருக்கிறீர்கள்?
ஆ, நலமாக இருக்கின்றோம். சமர்க்காலமும் நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
ஓ, மெது மெதுவாக நிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஆ சரி, இன்று நாங்கள் முக்கியமான விடயங்கள் பேச இருக்கிறோம். அந்த வகையிலே சென்ற மாதம் நாங்கள் பிஎன்பி திட்டம் பற்றி பேசியிருந்தோம்.
ஆமாம். ம்ஹும்.
ஆ, இந்த மாதம் எதை பற்றி பேச போகிறோம்?
ஆ போன மாதம் வந்து ப்ரொவின்சியல் நோமினி ப்ரோக்ராம் பற்றி பேசியிருந்தோம், ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் உரியது.
ம் ம் ஆமா.
இந்த முறை வந்து நாங்கள் இந்த francophone community immigration program பற்றி பே- பேச இருக்கிறோம்.
ஆஹா.
அதுலேயும் ரெண்டு விதம் இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் ஆழமாக நேர்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். அந்த பிராங்கோபோன் கம்யூனிட்டி ப்ரோக்ராமுக்கு எப்படி இவர்கள் தகுதியா இருப்பார்கள், அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் செய்ய வேண்டும், மற்றது இந்த திட்டம் என்றால் என்ன என்று கன டீட்டெயிலான விளக்கத்தோடு பேச இருக்கிறோம்.
ம் ம் ஆஹா சரி. அப்போ அஹ், இந்த பிராங்கோபோன் திட்டம் என்றால் என்ன, அதை பற்றிய விளக்கங்கள், இது என்ன என்றே மக்களுக்கு ஒரு புரியாத குழப்பமாக இருக்கும்.
ஆமாம் ஆம்
எனவே நீங்கள் அதை விரிவாக சொன்னால் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். ம்
ஆம் இந்த பிராங்கோபோன் திட்டம் என்றால் இப்ப வந்து சொல்ல போனால் இந்த திட்டம் வந்து இந்த ஆண்டு ஜனவரி முப்பதுல வந்து ஒரு இந்த இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் கவர்மெண்ட் தான் இந்த ஜனவரி மாதமும் ஆட்சியில் இருந்தது.
ம் ம்
அதாவது லிபரல் பார்ட்டி ஆஃப் கனடா.
ஓ ம்ஹும்.
அவர்கள் இருக்கைக்கே, அதாவது இந்த அஹ், இந்த சமருக்கு ஏப்ரல் நடந்த எலெக்ஷனில் எந்த கட்சி வெல்லினமோ தோற்கினமோ அதை விட இந்த பிராங்கோபோன் சிஸ்டம் வந்து ஏப்ரல் சாரி ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அஹ், ஆட்சியில இருந்த கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி போட்டுத்தான் போனவர்கள்.
ம் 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 ம்ஹும்.
அது வந்து குபெக், அதாவது இங்க இந்த கனடாவில் இருக்கும் ப்ராவின்ஸுகள்ல குபெக் வந்து ம், பிரெஞ்சு பேசும் ஒரு கூடுதலான ப்ராவின்ஸாக இருந்தாலும் அந்த ப்ராவின்ஸுக்கு குபெக் பிரெஞ்சில் குவாலிஃபை ஆனவர்களை இமிக்ரேஷன் வந்து உள்ளெடுக்காம இந்த பிரெஞ்சு மொழியில சரளமான ஆட்களை வேற ப்ராவின்ஸுக்கு டைவர்ஸ் பண்ணி அவர்களுக்கு பிஆர் கொடுக்கும் திட்டம் தான் இந்த பிராங்கோபோன் கம்யூனிட்டி இமிக்ரேஷன் ப்ரோக்ராம்.
ம்ஹும். ம் ஓ ஆஹாஹா.
இந்த வருடம் ஜனவரி முப்பதாம் தேதி அறிமுகப்படுத்தினவர்கள்.
ஓ
இது வந்து கூடுதலாக கேட்டுக்கொண்டிருக்கும் தமிழர்களுக்கு, எங்கள் தமிழ் பேசுபவர்களுக்கு பிரெஞ்சில் கொஞ்சம் மொழி ப- பிரச்சனையாகத்தான் இருக்கும்.
ம்
வேறு நாடுகளில் பிரெஞ்சு மொழியில இருப்பவர்கள் ஈஸியாக இங்க ஒரு பிஆர் திட்டத்தோட வரலாம்.
வரலாம்.
அதை பற்றி தான் நாங்கள் ஆழமாக.
இப்ப பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருப்பவர்களுக்கு இலகுவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்ப சுரினாம், மற்றது ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ், பிரெஞ்சு கலனியல்ல, ஈவன் சவுத் அமெரிக்கால ஒரு சில நாடுகள் கூட பிரெஞ்சு கலனியில இருக்கிறது.
ம் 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 பிரெஞ்சு இருக்கிறதா? ம்
அந்த நாடுகளில் இருப்பவர்கள் இந்த FRANCOPHONE கம்யூனிட்டி திட்டம் மூலம் இங்க வரலாம்.
ம். ம். வரலாம்.
அதுல லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சியும் பற்றி பேச இருக்கின்றோம், அந்த பிரெஞ்சு லாங்குவேஜ்.
சரி, இந்த திட்டத்தின் கீழ் வந்து அஹ், எத்தனை மாகாணங்கள் பங்கெடுக்கின்றன?
ஆம், கனடாவில் இருக்கிற எல்லா மாகாணத்துக்கும் இந்த சிஸ்டத்தை அவர்கள் எலோ பண்ணல. ஓன்லி நாலு ப்ராவின்ஸுக்கு தான் எலோ பண்ணி இருக்கிறார்கள்.
ஓ.
அந்த நாலு ப்ராவின்ஸ்லையும் ஒரு செலக்டட் சிட்டிஸ், ஆறு சிட்டிஸுக்கு தான் எலோ பண்ணியிருக்கு.
ம்.
இது வந்து ஒரு ரூரல் ப்ரோக்ராம் மாதிரி தான்.
ம். ஆ.
இப்ப இந்த நாலு ப்ராவின்ஸ்லையும் இப்ப உதாரணத்துக்கு ஒன்டாரியோ எடுத்துக்கொண்டா டொரண்டோவில் செட்டில் பண்ண போறோம்னா விட மாட்டோம்.
விடமாட்டார்களா?
ம் அதே மாதிரி கனடா பூரா ஒரு ஆறு சிட்டிஸை தான் அவர்கள் செலக்ட் பண்ணி இருக்கிறார்கள்.
ம். ஆஹா.
அதுலேயும் ஒன்டாரியோ தான் கூடுதலாக செலக்ட் பண்ணப்பட்டது.
ம்.
கிட்டத்தட்ட நாலு சிட்டிஸ் வந்து ஒன்டாரியோவில் செலக்ட் பண்ணப்பட்டிருக்குது. அது இது வந்து இப்ப பிரிட்டிஷ் கொலம்பியா எடுத்துக்கொண்டு அங்க ஒரு நகரத்து மட்டும்தான் கொடுத்துறார்கள்.
ஆ. மட்டும்தான். ம்.
ஆனா இதுல எல்லாரும் உடனே நினைப்பது குபெக் தானே பிரெஞ்சு மொழி ஆனபடியா நான் குபெக்குக்கு போட்டா ஈஸி என்று. இது வந்து என்னன்னா இது வந்து ஒரு டைவர்சிபிகேஷனை கொண்டு வரத்துக்காகத்தான் இந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அறிமுகப்படுத்த குபெக்கில் செட்டில் பண்ணினா இந்த ப்ரோக்ராம் அவைலபிள் இல்லை.
ஓ.
குபெக்கு இந்த ப்ரோக்ராம் அப்ளிகபிள் இல்லை.
இல்ல.
துப்புரவு.
ஆ.
ஆம், அதான் எல்லாரும் நினைப்பார்கள் ஒரு நாட்டுல இரண்டாவது மொழி பிரெஞ்சு, அந்த மொழி கூடுதலாக பேசும் ப்ராவின்ஸ் வந்து குபெக்.
இல்ல, அதானே இது ஒரு பிரெஞ்சு மொழி என்றபடியினால். ம்ஹ்ம்.
ஏன் இவர்கள் அந்த ப்ராவின்ஸுக்கு மட்டும் இல்லாம வேற ப்ராவின்ஸுக்கு எல்லாம் பண்ணி இருக்கிறார்கள் என்று ஒரு வாதங்களும் இருந்தாதான் அப்படி ஏனென்று சொன்னா இப்போ ஒரு ஆள் குபெக்கு குவாலிஃபை பண்றாரு அன்றைக்கு அவர் அதுக்குள்ளேயே போய் டைவர்சிஃபை பண்ணிடலாண்டு.
அதுக்கு ஒரு காரணங்கள் எதுவும் சொல்லப்படவில்லையா?
இவர்களுடைய மறைமுகமான நோக்கம் பார்க்க போனா எல்லா ப்ராவின்ஸ்லையும் பிரெஞ்சும் இருக்க வேணும், அதுவும் செலக்டட் சிட்டிஸும் எல்லா சிட்டிஸையும்.
ஆ. இருக்க வேணும். ம்.
இப்ப உதாரணத்துக்கு டொரண்டோவில் உள்ள சாரி கனடாவில் உள்ள பெரும் நகரங்கள் இருக்குதானே, வென்கூவர், மொன்ட்ரியால், கல்கரி, ஒட்டோவா போன்ற பெரிய சிட்டிஸ், ஹாலிஃபேக்ஸ், அந்த சிட்டிகளுக்கும் அலவுட் பண்ணல இந்த ப்ரோக்ராம்.
ஓ. ம். ம். ஓ.
குறிப்பிட்ட ஆறு சிட்டிஸ் தான் அலோவ் பண்ணி இருக்கிறார்கள்
ஆஹா. அ சரி. அப்ப அந்த அ அந்த அந்த சிட்டிகளிலே லவ் பண்ணினதுக்கான காரணங்கள் எதுவும் இருக்கா?
மட்டும்தான்.
அல்லது
அதை வந்து அந்த இடத்தை வந்து அவர்கள் டெவலப் பண்ணுவதற்காகத்தான்.
அதுக்காக.
இது மரபமா சொல்ல போனா பிரெஞ்சு ஸ்பீக்கிங் ரூர் கிராமப்புற அபிவிருத்தி திட்டம் மாதிரி தான் இருக்கிறது.
ம். மாதிரி தான் அது.
ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் அதை பற்றியும் பேசியிருந்தோம்.
ஆ பேசியிருக்கு.
அதுலயும் இங்கிலீஷ் இல்லாத சிட்டிஸ் இல்ல, அங்க ஆங்கிலம் இருக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து பிரெஞ்சோடு சம்பந்தம் ஆமா படுத்துவதோட வருபவர்களுக்கு பிஆர் கொடுப்பது சிஸ்டம் தான் இதுல இருக்கிறது.
ம். பிரெஞ்ச மேம்படுத்துவது. ஆ. இருக்கிறது.
இப்ப குபெக்குக்கு வெளியே உள்ள பிரெஞ்சுக்கு மொழி கதைக்கிற ஆட்களுக்கு ஒரு பிஆர் பாதையை ஒரு கிராமத்துல வாழும் பிரெஞ்சு மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கத்தான் இந்த திட்டத்தை வந்து இந்த மாகாணத்துல வரைக்கும் இந்த
ம். அதிகரிக்கிறதுக்காக. ம்ஹ்ஹ்ம். ம்.
ம்.
கம்பெனிஸ் இருக்குது தானே, கம்பெனிஸுக்கும் பிரெஞ்சு கதைக்கிற ஆட்களுக்கும் இடையில ஒரு ஃபில் இன் த கேப்ஸ் மாதிரியும் பார்க்கணும்.
ஆமாம்.
ஏன்னு சொன்னா அங்க வந்து பிரெஞ்சு ஸ்பீக்கிங் எம்ப்ளாயீஸுக்கு தட்டுப்பாடாக இருக்கிறது.
ம். ஓ!
அப்ப குபெக்கில் இருக்கிறவரையும் போய் நல்ல ஒரு சரளமாக பிரெஞ்சில் வந்து கதைக்கக்கூடிய ஒரு பிரெஞ்சு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சிலே நல்ல இதாயும் இருக்கிறவர், டெஸ்ட் ஆஃப் நாலேஜின் பிரெஞ்சிலே நல்லா இருக்கிறவர் ஏன் அங்க பதியல் என்று சொன்னா இது ஒரு டெவலப்பிங் ப்ராவின்ஸ், அதுவும் ஒரு காரணம் தான்.
ம். ம். ஆ. ஓ! அது அதுவும் ஒரு காரணம்.
ஏன் இப்ப மொன்ட்ரியாலில் ஒரு நல்ல பிரெஞ்சு மீடியத்தில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா இங்க போய் செட்டில் ஆகலாம் தானே, அதை ஏன் மொன்ட்ரியாலில் செய்யக்கூடாது என்றால் அது டெவலப்ட் ப்ராவின்ஸாக சிட்டிஸாக இருக்கும்.
ம், ம். ம். ம்.
இது வந்து டெவலப்பிங் கிராமப்புறங்களை
கிராமப்புறங்கள். ம்.
எண்ணுவதற்காக என்ன அந்த பற்றாக்குறையை, ஆமாம், அந்த ஃபில் இன் the gap system என்ற முறையில தான் இந்த FRANCOPHONE இமிக்ரேஷன் பைலட் ப்ரோக்ராமை அவர்கள் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள்.
நிவர்த்தி செய்வதற்கா. ம். ம். சரி, இந்த திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன?
இப்ப பார்க்க போனா நன்மை என்று பார்த்தா எலிஜிபிலிட்டியை பார்க்க வேணும்.
ஓ!
இப்ப இந்த ஆறு நாலு ப்ராவின்ஸ்லையும் வந்து இப்போ ஒன்டாரியோவில் மூன்று சிட்டிஸு கொடுத்துருக்கு, நியூ பிரான்ஸ்விக்கில் ஒரு சிட்டி, மனிட்டோவாவில் ஒரு சிட்டிஸ், பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒரு சிட்டி.
ஓ! ஓ! ஆஹா. ஆ. ம்ஹ்ம்.
இப்போ வந்து அங்க வந்து என்ன வேலை வாய்ப்புன்றதைத்தான் அவர்கள் பார்க்கணும். அதே போல அங்கீகரிக்கப்பட்ட கோஆபரேஷனோ பிசினஸ் நடத்துபவரிடம் இருந்து மட்டும்தான் இந்த வேலையை பெற்றுக்கொள்ளலாம். அங்க ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோஆபரேஷன் இருந்து அங்க இங்கிலீஷ் ஆளு தட்டுப்பாடையா இருக்க பிரெஞ்சு ஆக்களுக்கு நன்மையில.
ம்ஹ்ம்.
இப்ப இரண்டாவது நன்மை என்று பார்த்தா குறுகிய காலத்துல ஒரு பிஆர் எடுக்கும் சிஸ்டம் தான் இதுல வாரவர்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கிறது.
வ ஆ.
இப்ப பிஆர் என்று சொன்னா FRANCOPHONE கம்யூனிட்டி ப்ரோக்ராம்ல வந்து இப்ப ஒரு வருடம் ஒரு ஆள் ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அல்லது ஒரு போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் இருந்தா அவைகளுக்கு வேலை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் தேவையில்லை இன்றைக்கு அப்ளை பண்றதுக்கு.
ம்ஹ்ம். ம். ம். தேவையில்ல. ம். ம், ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு பிரெஞ்சு மொழியில நல்ல லாங்குவேஜ் பேண்ட், அதாவது அவர்கள் சொல்ற இந்த கெனடியன் லாங்குவேஜ் பேண்டில் பிரெஞ்சு மொழியெல்லாம் பார்ப்பினோம்.
ம்.
அதுலேயும் ரெண்டு பிரெஞ்சு டெஸ்ட் இருக்கிறது, அதுல ஒன்றுக்கு அவை தகுதியாக வேணும். இப்போ பிரெஞ்சில் படித்தாலும் பிரெஞ்சு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி அல்ல டெஸ்ட் ஆஃப் நாலேஜ் இன் பிரெஞ்சு, அதுல வந்து ஃபைவ் பேண்ட் லாங்குவேஜ் கட்டாயம் எடுத்திருக்க வேணும்.
ம்ஹ்ஹ்ம்.
எடுத்திருந்தா தான் இந்த வேலைக்குரிய பிஆர் பேத்துக்கு அப்ளை பண்ணலாம்.
ம்.
அல்லது அவை எஜுகேஷனல் வந்து பிரெஞ்சில் இருந்தால் அதை வந்து இங்கே கனடாவில் எஜுகேஷனல் கிரெடென்ஷியல் அசஸ்மெண்ட் செய்கிற கம்பெனிகள் இருக்கு, அதன் மூலம் இவாலுவேட் பண்ணித்தான் இதுக்கு போகலாம், இந்த அப்ளிகேஷனுக்கு விண்ணப்பிக்கலாம்.
ம்ஹ்ம். ஆ. விண்ணப்பிக்கலாம். ம், ம்.
இதுல நல்ல ஒரு பெனிஃபிட் என்ன, குறுகிய காலத்துல பிஆரோட அவர்கள் குவாலிஃபை ஆகுவார்.
குவாலிஃபை ஆகலாம். ஆ.
பின் பிஆர் எடுத்த பின் அவர்கள் எங்கும் போயிருக்கலாம்.
ம்.
அந்த ப்ரொவின்ஸ் ப்ரொவின்ஸ் என்று நான் சொல்லல, அந்த ஆறு சிட்டியில என்ன திட்டத்துக்கு எந்த எம்ப்ளாயருக்கு போகணுமோ அதை முடிச்சு அவர்கள் பிஆர் எடுத்த அப்புறம் they have right to move வேற சிட்டிஸுக்கு தங்களுடைய போகலாம்.
ம். வேற வேற இடங்களுக்கு போகலாம். விரும்புகின்ற இடங்களுக்கு போகலாம்.
ஆமாம்.
இப்ப இந்த மாதிரி மதிப்பெண்கள் இவையெல்லாம் சரியாக அமைந்தால்தான்.
மற்றது ஆமாம் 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 அந்த இதுக்கு குவாலிஃபை.
ம்.
அதே போல் எம்ப்ளாயரும் சப்போர்ட் பண்ணணும். இப்போ லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி இன் ஃப்ரெஞ்சோ அல்லது நாலேஜ் இன் ஃப்ரெஞ்ச் வந்து நாலு லெவல் இருக்கிறது.
ம். ம். ம்.
அதுலேயும் வந்து ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங், மற்றது கன்வர்சேஷன்.
இது அவர்களுடைய தகுதி.
தகுதி ஆங்கிலம், ஆங்கிலம் இல்லை பிரெஞ்சு.
இந்த தகுதிகளுடைய பிரெஞ்சு.
ம் அதில் ஐந்து பாயிண்ட்ஸ் எடுத்தா காணும்.
பிரெஞ்சு.
இப்போ இங்கிலீஷில் குவாலிஃபை பண்ணிக்க செவன் பாயிண்ட் ஃபைவ் பார்ப்பேன்.
ஓ!
ஆனால் இதில் பிரெஞ்சில் பார்க்க அவர்கள் வந்து அஞ்சு இதை பார்ப்பார்.
ஐந்து. ம். சரி. அடுத்தது ம், இந்த ம், மொழி தகுதி எ எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நிபந்தனைகள் இருக்கிறதா?
இல்லை, அதில் தான் அஞ்சு பேஸ் பாயிண்ட் பார்க்கிறார்கள். ஐந்து நிபந்தனை என்றுக்க ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங் போன்றவற்றில்.
ஓ! ஆ, அது அது இருந்தால் போதும். வேறு ஒரு மேலதிக நிபந்தனைகள் இல்லை.
இல்லை இல்லை பிரெஞ்சு தான், இல்லை பிரெஞ்சு தான் அவர்கள் பார்க்கிறது.
சரி. ம். மற்றது பணம் என்பது இதிலே எந்த வகையில ஆதிக்கம் செலுத்துகிறது?
ஆம், பெரிய
<laughs>
பெரிய அளவில் அவர்கள் அந்த ரிசர்வ் ஃபண்டோ அல்லது கேஷ் பாண்ட் வந்து பார்க்கல.
ஆ.
இப்போ ஒரு அடல்ட்டா இருந்த எண்ணாயிரம் ரூபாய் காணும் என்று சொல்லுகிறார்கள்.
பேங்க்ல காட்ட வேணுமா?
பேங்க் என்று சொல்வதை விட இது வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்த அப்டேட்டின் படி இந்த proof of funds cash bond அது வந்து பேங்க்லேயும் இருக்கலாம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்ல இருக்கலாம்.
ஓ! ஓ! ஆ. ஆ.
அதே போல ஒரு மேரிட் ஆள் வந்து பிள்ளையோடு என்று சொன்னா ரெண்டு அடல்ட்டுக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயும் ஒரு பிள்ளைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது டாலர்.
ஆ. ஆ.
அப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனா ஒன்பது மூணு பதினாறு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் தான் அவர்கள் பார்க்கும் அமௌண்ட்.
ஓ! ஆ.
அந்த செட்டில்மெண்ட் ஃபண்ட்ஸில் விட இந்த அவைலபிள் கேஷ் பாண்ட் வந்து பதினாலாயிரம் பதினையாயிரம் ஒரு பிள்ளையுடன் ரெண்டு பெற்றோர் என்று பார்க்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அதே போல் அது பெற்றோரோட ஒரு பிள்ளை வந்து அடல்ட்டா இருந்தா மூன்று பேர் ரெண்டு வச்சா பன்னிராயிரத்தி எழுபது ரூபா.
பன்னிராயிரம்.
அப்ப இந்த இதுக்கும் பெருசாக அவர்கள் பார்க்கவில்லை இந்த FRANCOPHONE.
ம்.
இதுல என்ன வீக்னஸ் என்று சொன்னா அவர்கள் செலக்ட் பண்ணும் அந்த சிட்டிஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவார்கள்.
ஆ.
ஒரு ஒன்டாரியோவில் இருக்கிற ஒரு அந்த சிட்டி மேயர் கூட, மேயர்னு சொல்லுவதை விட அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆஃபீஸர் கூட இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் வைத்தார். மற்ற நியூஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சொன்னவர்.
ம்ஹ்ம்.
உதாரணத்துக்கு டிமென்ஸ் என்று நினைக்கின்றேன் நான்.
ம். சரி, இந்த ம், அ, பிரெஞ்சு மொழி பேசுகின்ற அந்த மாணவர்களுக்கான தகுதி வரம்புகள் என்று எதை சொல்லுவீர்கள்?
ஆம் ஆம். இப்போ வந்து அவை ஸ்டூடெண்ட்ஸாயும் அப்ளை பண்ணி பிஆருக்கு போகலாம், அல்லது ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணியும் பிஆர் போகலாம்.
ஓ!
இதில் இந்த FRANCOPHONE கம்யூனிட்டியின் பெஸ்ட் வே வந்து ரெண்டு தான். ஒன்றில் ஒர்க் பெர்மிட் டு பிஆர் அல்லது students permit to P R.
Student to P R. ah. ம்.
இவையோட பேத்வே வந்து எல்லாம் பிஆருக்குரியதான். இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால், இப்போ அவ வந்து ஒரு பள்ளியிலேயோ எங்கேயோ படித்து கொண்டிருந்தா, குறைஞ்சது ரெண்டு வருடம் படித்து கொண்டிருந்தா பிரெஞ்சிலேயோ என்னவா, அதே அந்த செட்டில் பண்ண போற சிட்டி இருக்குதானே, அதிலே வேலை கிடைக்குமோ இல்லையோன்னு சொன்னாலும், அங்கு ஒரு பாடத்தை போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் எடுக்க போகணும் என்று சொன்னாலும், அது அந்த கோர்ஸுக்கு அவர்கள் குவாலிஃபை இருந்தா பிஆர் பாத்வேக்கு வரும்.
ம். ஓ! ம். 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 ம்.
உதாரணத்துக்கு வந்து ஒன்டாரியோவில் உள்ள ஒரு நோர்தர்ன் சிட்டியை அலோவ் பண்ணியிருக்கணும்.
ஓ!
அங்க ஒருவர் வந்து ரெண்டு வரியும் பிரெஞ்சு மொழியிலேயே அவற்றை அந்த இதுல துறையில படிச்சு கொண்டிருந்தால், அங்கேயும் ஒரு வேலை அவருக்கு கிடைச்சு விட்டு என்று சொன்னால், அவர் இந்த விண்ணப்பத்தை ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்று சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் FRANCOPHONE கம்யூனிட்டி ப்ரோக்ராமால் அப்ளை பண்ணி பிஆரும் எடுக்கலாம்.
படிச்சிருக்கிறார். ஆ. ஆஹா.
ம் அதுதான் அதுல உள்ள இது.
ம்.
இப்ப ஸ்டூடெண்ட்ஸாக இங்க வந்திருப்பவர்கள் எல்லாரும் கொஞ்சம் பிரச்சனைப்படுறார்கள் பிஆர் எடுப்பதற்கு.
<laughs> எடுப்பதற்கு.
அதுக்கு ஒரு மறைமுகமான வழியும் இதாக இருக்கலாம்.
ம், ம்.
என்றா இன்டைரக்ட்லி அந்த பிரெஞ்சு ஸ்பீக்கிங் மொழித்திறன் பேசுபவர்களுக்கு ஒரு முதல் அஹ், இடத்தை கொடுக்கிறேன் ஒரு.
முதலிடத்தை கொடுப்பது மாதிரி ஒரு வழிவகையை செய்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
ம். இப்ப வேறொரு சமுதாயத்திலே பிரெஞ்சு மொழி படித்தவர்கள் இருப்பார்கள் தானே?
ஆமா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன.
ஓ, அவர்கள் ஆ, சர்வதேச மாணவர்கள்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அவர்களுக்கான தகுதிகள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ, அவர்களுக்கும் வந்து இப்ப வந்து அஹ், இது லாங்குவேஜ் பேண்ட் இருக்குதானே, பிரெஞ்சு லாங்குவேஜ், அது ஃபைவ் தான் பார்க்கணும் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்.
ம். ம்.
முதல் நான் ஒரு ஆள் மொன்ட்ரியால்ல இருந்து ஒன்டாரியோவில் உள்ள இந்த சிஸ்டத்துக்கு வரைக்க பார்த்தது.
ஓ!
இப்ப இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்து கொண்டு இங்க அவர்கள் வாரான்னு சொன்னா, அவர்கள் ரெண்டை பார்க்கணும். பாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல ஒரு வருட வேலை எக்ஸ்பீரியன்ஸை தான் பார்க்கணும்.
ம். பா ம், ம்.
அதுக்கும் பார்ட் டைம். பார்ட் டைம் அப்படின்னு சொன்னா முப்பது மணித்தியால்.
முப்பது மணித்தியாலமா?
ஆம், வீக்குக்கு.
ம்.
அதுலேயும் அஹ், அனுபவமோ அஹ், நாட்டு வெளியில இருந்தாலும் ஓகே. ஆனா அதை இந்த பிஆருக்கு போடிக்க இங்கே அவ எவ்வளவு காலம் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு வருட வேலை எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்கணும்.
ஆ, சர்வதேச மாணவர்களுக்கு.
இப்ப படிக்க ஆம், மூன்று வரியும் இங்க அவர் படிக்கிறாருண்டா, ஒரு வருட வேலை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, அதுவும் பார்ட் டைமாக முப்பது மணித்தியாலம் செய்து அதை ஃபுல் டைமா கன்வெர்ட் பண்ணணும்.
ம். கன்வெர்ட் பண்ணலாமா?
ஆம், ஒரு ம், கிழமைக்கு முப்பது மணித்தியாலம் செய்தா அதை ஃபுல் டைமா கன்வெர்ட் பண்ணி பிஆருக்கே அவைய குவாலிஃபை பண்ண விடுக்கணும்.
ம். விடியணும்.
ஆ.
இதுல இப்ப வந்து பிரெஞ்சு, அதாவது பாரிஸ் அங்கின படிக்கிறவர்கள் வந்து இங்க வந்து செட்டில் ஆக வேணும், ஸ்டூடெண்ட்ஸ் விசா எல்லாம் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னா அவர்களுடைய லாங்குவேஜ் பேண்ட் ஃபைவாக இருந்தால், லாங்குவேஜ் பேண்ட் என்று நான் சொல்றேன் பிரெஞ்சு லாங்குவேஜ் பேண்ட் ஃபைவாக இருந்தா அவர்கள் இதுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணலாம்.
ம். ஓ! ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் மொன்ட்ரியாலில் படித்து போட்டு டொரண்டோவில் வந்து ஒன்றரை வருஷமாக ஒரு ஷெஃபாக இருந்து இப்படி ஒரு ப்ரோக்ராமில் போய் ஒரு ஹோட்டலில் வேலை செய்து பிஆர் கிடைக்கிறன்றது நடவாச விடயம்.
ம். ஓ! ஓ!
அதாவது இங்கிலீஷ். அதே ஆள் இந்த FRANCOPHONE கம்யூனிட்டி ஒன்டாரியோ நார்த் ப்ராவின்ஸில் ஒரு சிட்டி இருக்கு, அதே இதை ஒரு ஹோட்டல்ல செய்திருந்தால் உதாரணத்துக்கு அவர் அந்த அனுபவத்தை காட்டியும் இந்த ப்ரோக்ராம் கீழே விண்ணப்பித்து பிஆர் ஆகலாம் ஒரு வரி.
ம். ம். ஒரு வருஷத்திலோ?
லாங்குவேஜ் தான் எல்லாரும் பிரச்சனையாக இருக்கும்.
ஓ! <laughs> அதுவும் பிரெஞ்சு என்ப என்றால் இன்னும் பிரச்சனையாக இருக்கும்.
ஆமா, கனடாவின் இரண்டாவது மொழி ஆனபடியா அதிலே அப்படியானவர்களுக்கு ஒரு பிஆர்ஐ கொடுக்கும் சிஸ்டம் தான் இது.
ம். ம். சரி, எந்த செக்டரிலே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது?
ஆம், இது வந்து என்னவென்று சொன்னா எல்லா செக்டர்ஸையும் போட்டிருக்கோம். அதுலேயும் பிஸ்னஸ், ஃபைனான்சிங், அட்மினிஸ்ட்ரேஷன், சில கஸ்டமர் சர்வீஸ், கேஷியர் கூட போட்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆஹா.
அதில் இப்போ நாங்கள் இந்த டேக்ஸுகள் செய்கிறபடியே அதுக்குரிய கோட்டையும் சொல்லி விடலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நேஷனல் ஆக்குபேஷனல் கிளாசிக் கோட்லையும் வந்து கனேடியன் இண்டஸ்ட்ரி கிளாசிஃபிகேஷனில் வந்து sixty four thousand four hundred அல்ல sixty five thousand one hundred.
ம். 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 ம்.
மற்றது ஹெல்த் கேர் செக்டர்ஸ்லேயும் இருக்கு, நர்சஸுக்கு இருக்கிறது.
ஆ.
மற்றது பேஷண்ட் டிரான்ஸ்ஃபர் சர்வீஸ் என்று இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டை இன்ன இடத்துல இருந்து இன்ன இடத்து அனுப்ப சொல்லி ஆர்டர் போடும்.
ம். ஓ!
அது அந்த ஏரியாக்களில் கூடுதலாக ஹாஸ்பிட்டல் வர கட்டாயமாக நர்சிங் ஹோமாகத்தான் இருக்கும், கிராமப்புறம் தானே.
இருக்கும். ம்.
அதே போல சோசியல் ஒர்க்கர், கம்யூனிட்டி சர்வீஸ், மற்றது காலேஜஸ்கள்லையும் வேலை வாய்ப்பு இருக்கு. மற்ற ஹை ஸ்கூல் டீச்சர்ஸ், பிரெஞ்சு படிப்பிக்கிறவ எல்லா எலிமெண்ட் எல்லா துறை கூடுதலாக education, health care and construction, இந்த ஸ்கில் ஸ்ட்ரேட்.
அப்ப பரவலாக எல்லா செக்டரிலும் எல்லா துறைகளிலும் இருக்கு.
இப்போ கிராஃபிக் டிசைனுக்கு எல்லாம் பயங்கர டிமாண்டாக இருக்கு.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டேஷன்லையும் வந்து ட்ரக்கிங் இண்டஸ்ட்ரி என்று நான் சொல்ல வரையில வெல்டர்ஸ், மற்றது மெஷின் ரிலேட்டட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், இப்போ ஹெவி எக்யூப்மெண்ட் ட்ரக், நார்மல் ட்ரக்கை நான் சொல்ல வரவில்லை, ஹெவி எக்யூப்மெண்ட் ட்ரக் போன்ற துறைகளில் கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஒரு வருடத்தில் முப்பது மணித்தியாலம் பார்ட் டைமாக வேலை செய்து கொண்டு பிஆர் பாத்வேல பிஆர் ஆகுவது பிரெஞ்சு மொழியில்.
பிரெஞ்சு மொழியில்.
ஆமாம்
ஆ. சரி, அப்ப இந்த இந்த மாதிரியான விடயங்களை கவனத்தில் கொண்டால் இந்த அ கோர்ஸ் இந்த ம்.
ஆமாம், இந்த சிஸ்டம் மூலம் இவர்கள் ஈஸியாக கனடா வந்து பிஆர் எடுக்கலாம், படிச்சு கொண்டும் எடுக்கலாம் அல்லது ஒர்க் பண்ணி கொண்டும் எடுக்கலாம்.
ம். எடுக்க ம்ஹ்ம்.
ரெண்டு சிஸ்டமும் இருக்கிறது.
சரி, குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் மாத்திரம் தான் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அப்படி என்று சொன்னா நான் அந்த சிட்டிஸ்களையும் சொல்லி விடுறேன். அந்த ஆறு நகரங்கள் ஆமாம், இப்ப நியூ பிரன்ஸ்விக்ல வந்து அக்கேடியா என்றும் ஒரு இடம் இருக்கிறது.
எந்தெந்த பிரதேசம். ஆஹா. ம்.
மற்றது ஒன்டாரியோல வந்து Sudbury Timmins Superior East Region, மற்ற மனிடோபாவில் வந்து சென்ட் பியர் ஜொலேஸ் என்று உச்சரிப்பே வருகிறது இல்லை பிரெஞ்சு நேமில்.
ம். <laughs> ஓ!
பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒன்றே ஒன்று கெலோனா என்ற இடம்.
கலோனா.
இந்த ஆறு இடத்துக்கு தான் இவர்கள் இதை கொடுப்பார்கள்.
ஓ.
அதுல உள்ள சிட்டியாக இருக்க வேணும், அதுல உள்ள ஒர்க் பிளேஸாக இருக்க வேணும், அதுல உள்ள காலேஜோ யூனிவர்சிட்டியோ பிரைவேட் கரியர் காலேஜோ இருக்க வேண்டாம்.
ம். ம். ம்ஹ்ம். சரி. நல்லது. அதை பற்றிய நல்ல விரிவான தகவல்களை சொன்னீர்கள். அ இன்னும் ஒரு விடயம், எங்களுடைய எல்லோருமே எதிர்பார்ப்பது இந்த விசிட் விசா.
ஆமாம், விசிட் ஆமாம், இப்ப வந்து விசிட் விசா ப்ராசஸிங் டைம் குறைச்சிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
அதை பற்றியும் கொஞ்சம் நாங்கள் பேசலாம் என்று நினைக்கிறேன். <laughs> ஆ.
அது குறைச்சா போல அப்ரூவல் வந்து இல்லை, டினையல் ரேட் தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கொண்டே போகிறது.
ஆ.
எல்லாரும் நினைப்பது ஏதோ பதினஞ்சு இருபது, இப்ப வரும்பொழுது பார்த்தேன் இருபத்தி மூன்று நாள் காட்டுகிறது.
ஓ!
குறைத்த ஒரு கிழமையில் ஏழு நாள் கூடியிருக்கிறது.
ஆ.
அப்ப குறைத்தா போல் அங்க அப்ரூவல் என்று இல்லை, கூடுதலாக டினையல் தான். டினையலுக்கு அப்பீல் செய்ய வேணும், அல்ல ரீகன்சிடரேஷன் செய்ய வேணும், அல்லது இப்ப
இப்ப அப்ளை ஒருவர் அப்ளை பண்றது என்று சொன்னா அவர் தானாகவே செய்யலாமா அல்லது
ஆமாம் போர்ட்டல்ல போய் செய்யலாம், இல்லை என்று இல்லை.
ம்.
அவர் செய்யும் பொழுது என்ன பிழைய விடலாம், அவர் தான் லேர்ன் பண்றார்.
ம்.
இது ஒரு இமிகிரேஷன் லோயரோ கன்சல்டன்ட்டை போய் அது சரியான முறையில் விவ- விவரமே அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம். ம்.
இப்ப ஒருவர் ரிஜெக்ட் பண்ணி விட்டா அதை திரும்ப திரும்ப அப்ளை பண்ணி பேன் பண்ணுகிறார்கள்.
ஓ!
ஒருவர் ஃபைவ் ஃபைவ் அஞ்சு தடவை அப்ளை பண்ணி அவரை கனேடியன் ஹை கமிஷனே பேன் பண்ணி இருக்கிறார்.
ஓ! ம்.
ஏனென்றால் திரும்ப திரும்ப அப்ளை பண்ண you are ban to apply for அவர் எந்த இதுக்கும் அடுத்த அஞ்சு வரியத்துக்கு அப்ளை பண்ணிடலான்ட்டு.
திருப்ப திருப்ப. ம். ஓஹோ!
இப்ப லோயரை வச்சு அப்ளை பண்ணினாலும் ரிஜெக்ட் பண்ணுவார்கள். நான் லோயர்கிட்ட போனா கட்டாயம் சரி வருமென்று சொல்லல, அதே போல இமிகிரேஷன் கன்சல்டன்ட்ட போனா போல கட்டாயம் சரி வருமென்று இல்லை.
ம். இல்ல. ம்.
அவர்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணினதை திரும்ப ரீஅப்பீல், மற்றது இமிகிரேஷனுக்கு, இமிகிரேஷன் என்று நான் சொல்வது கனேடியன் ஹை கமிஷனுக்கு எழுதி ஃபுல் டீட்டெயில் டிஸ்க்ளோசர் எடுக்கலாம்.
ம்.
அவர்களும் பல விடுவார்கள்.
ம்.
அதை இவர்கள் சரிபார்த்து ரீகன்சிடர் பண்ணி அவர்கள் விட்ட புள்ளியை கரெக்ட் பண்ணி திரும்ப அதை விசாரிக்கலாம். ஆனா அது ஒரு லைசன்ஸ் இல்லாத லோயரோ கன்சல்டனோ எழுத இயலாது.
ஓ!
ரீகன்சிடரேஷன், ரீஅப்ளை அல்லது இதை மேன்முறையீடு செய்வது போன்றவை லைசன்ஸ் உள்ளவர்கள் மூலம் செய்யலாம்.
ம். செய்யலாம்.
இப்ப லைசன்ஸ் இல்லாதவர், இப்ப நான் எ- ஒரு போர்ட்டல்ல போய் செய்யறேன்னு சொன்னா நான் வந்து க- ஒருவருக்காக கடிதம் எழுத இயலாது.
ம். ஓ!
என்ன காரணத்து இதென்று நீங்கள் ஏன் ரிஜெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம்.
ம். ம், ம், ம். ம்.
ரீகன்சிடரேஷன் மற்றது ரீஅப்ளை பண்ணுவதற்கு சொல்லலாம்.
ம்.
ஏற்கனவே அப்ளை பண்ணினாங்கள், அப்ளை பண்ண முதல் அங்கால விட்ட பிள்ளைகளை ஓட பண்ணி எடுக்கலாம்.
ம்.
அவர்கள் விட்ட பிழை என்பதையும் நாங்கள் ஓட பண்ணி எடுக்கலாம்.
எடுக்கலாம். ம்.
அதை சொல்றது டீட்டெயில் டிஸ்க்ளோசர் நோட்டீஸ். அது சில நேரம் முப்பது பேஜிலையும் வரும், ஐம்பது பேஜிலையும் வரும், எழுபத்தஞ்சு பேஜிலையும் டீட்டெயிலாக போடுவார்.
ம். ம்,
உதாரணத்துக்கு அவர்கள் கொடுத்த பணம் கேஷ் பாண்ட் வந்து குயிக்காக வந்திருக்கு என்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவார்.
ஆ.
அதுக்கு சோர்சஸ் ஆஃப் ஃபண்ட்ஸுக்குரிய ப்ரூவை அப்ளை பண்ணினவர் தெரியலையன்ட்டு. அப்படி கூடுதலாக எல்லாரும் நாட்டை விட்டு வெளிக்கிடுவதற்குத்தான் எவிடன்ஸ் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள்.
ம். <laughs> ம்.
அவர்கள் பார்ப்பது இவர்கள் நாட்டுக்கு திரும்பி வருவதற்கு என்ன எவிடன்ஸ் கூட வச்சிருக்கிறார்.
கூட வச்சிருக்கிறார்கள்.
அதே அந்த சைக்காலஜிக்கலி விண்ணப்பிப்ப வேண்டிய மைண்டில் நாட்டை விட்டு போறதுக்குத்தான் பாவம் எவிடன்ஸை கொடுப்பார்கள்.
ஆ. ம்.
ஆனா விசா ஆபீசர் பாயிண்ட் ஆஃப் வியூல நாட்டுக்கு திரும்பி வர எவ்வளவு அவை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி இருக்கணும் அப்ளிகேஷன் என்றதை தான் பார்ப்பேன்.
ம். திரும்பி வாரத அவ- அந்த வழியைத்தான் அவர் ஓ! பார்ப்பார்கள்.
இப்ப இவர்கள் இங்கு வருவதற்கு கொண்டாட்டமோ இன்னவோ ஒன்றோ ஒன்றோ போடுறாங்க, அது அவர்களுக்கு பெரிய விடயம் இல்லை.
ம். ஓ! ம், ம்.
திரும்பி வருவதற்குரிய எவ்வளவு எவிடன்ஸ் கொடுக்கிறார்கள் அதை வச்சுதான் அப்ரூவல் லெவல் ஒரு ஸ்கேலிங் பேசஸ்ல பார்க்கிறார்.
அப்ரூவல். ஓ. இல்ல, ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே பெருந்தொகையாக வந்து இறங்கினார்கள்.
ஆமா, அது கொடுத்தார்கள், அது ஈஸியாக கொடுத்தார்கள்.
இப்பொழுது எல்லாம் <laughs>
ஏனென்றால் இந்த நாட்டினுடைய உல்லாசத்துறை வந்து விழுந்திருந்தது, அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் அவர்கள் கொடுத்தார்கள்.
ம். ம். கொடுத்தார்கள்.
கிட்டத்தட்ட ப்ராசஸிங் பிஏ வந்து டுவெண்ட்டி மில்லியன் ரெவென்யூ ஜெனரேட் பண்ணின என்றும் அவர்கள் அறிக்கையில விட்டிருந்தார்கள்.
ம். ம்.
அது வந்து நெடுக அப்படி கொடுப்பார்கள் என்றும் இல்லத்தானே.
கொடுத்த ஆமாமா.
அது ஒரு நாடும் கோவிட்டு பிறகு ஒரு ஸ்தம்பிதமாக இருக்க உல்லாசத்துறை பயணம் வந்து விழுந்திருந்த டைம் கன விசிட்டர்ஸ் இந்த நாட்டுக்கு தேவைக்காக ஈஸியாக கொடுத்தார்கள்.
ம். ம். கொடுத்தார்கள்.
அதை தொடர்ந்து அவர்களால் கொடுக்க இயலாதானே.
அதை விட இங்கே வந்து அகதி கோரிக்கை அவர்கள் முன்வைத்ததால் அது வேறு ஒரு பிரச்சனை.
ஆமாம், அது வேற பிரச்சனையாக இருக்கின்றது.
ஆமா.
ஏற்கனவே நியூஸில் சொல்லியிருந்தார்கள், சில அகதி கோரிக்கை கூறியவர்களுக்கு கொட்டையில கொடுத்து டூரிஸ்டுக்கு அங்கே ஹோட்டல் இல்லை என்று அப்படியான இதுகள் எல்லாம் கதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆ.
இனிமேல் அப்படியான சலுகை இல்லை என்றும்.
ம். ம். அப்படியான சிக்கல்கள் ஏற்படும்.
ஆமாம்
பொருளாதாரத்தை பாதிக்கும் தானே அது?
ஆமாம், நிச்சயமாக
நிச்சயமா. சரி. நல்லது. நிறைய விடயங்கள் பேசியிருக்கிறோம். ஏதாவது தவறவிடப்பட்ட விடயங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
தவறவிடப்பட்ட விடயங்கள் என்று ஒன்றும் இல்லை.
ஆ.
அடுத்த முறை வரும் பொழுது என்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்று சொல்லி ஆழமாக சில சில மாற்றங்கள் வந்திருக்கிறது.
ம். ஆ.
அதை வந்து மாற்றம் என்று சொல்லி நான் சொல்லுவது இறுக்கி பிடிச்சிருக்கிறார்கள்.
ம்.
அதையும் எப்படி ஒரு விண்ணப்பிப்பவர் அதுக்கு தகான் கொடுத்து விண்ணப்பிக்க வேணும் என்பதை பற்றி ஆழமாக கதைப்போம்.
வேணும். சரி. நல்லது திரு பிரபா நம்சி அவர்களே, நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். அம், தெளிவாக எல்லாவற்றையும் சொல்லி இருக்கிறீர்கள்.
ஆமாம்
இந்த விசிட் விசா என்பது இப்பொழுதெல்லாம் அதை நிறைய நிராகரிக்கிறார்கள்.
ஆமாம்,
அதை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இந்த FRANCOPHONE திட்டத்தை பற்றியும் நாங்கள் இன்று பேசியிருக்கிறோம். இன்னும் வருகின்ற மாற்றங்களை அஹ், அடுத்த மாதம் பேசிக்கொள்ளலாம்.
சந்திப்போம்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.